அஸ்ஸலாமு அலைக்கும். அலட்சியம் செய்யும் உறவுகளை பா திரும்பி பார்க்காதே. உன் உண்மையான அன்பின் வலிகள் அவர்களுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். அனுபவத்திடம் அறிவுரையை கேட்டுக்கொள். கற்றதை விட பட்டதை எடுத்து சொல்வார்கள். குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாது. சவால் தடைகளை பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாய் இரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.